நாட்களுக்கு பின் சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முத்துப்பாண்டியனிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டியன், வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவுக்கு இருக்கு? முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான சுற்றுலாத்தலம் அகத்தியர் அருவி, மணிமுத்தாறு அருவி மற்றும் சுற்றுலாத்தலம் வந்து பாத்தீங்கன்னா குதிரைவெட்டி, மாஞ்சோலை போன்ற பகுதியில் இருக்கிறது. இந்த சுற்றுலாத்தலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள், வெளி ஊரிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்க வருகை தருவார்கள். தற்போது கோடை விடுமுறை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்க வருகையானது அதிகரித்து வந்த நிலையில் வந்து பாத்தீங்கன்னா கடந்த 18ஆம் தேதி வந்து வானிலை மையம் வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து கனமழை பெய்யும் என்று ஒரு ரெட் அலர்ட் கூட கொடுக்கப்பட்ட நிலையில வந்து அந்த சுற்றுலா தலத்துக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து சுற்றுலா பயணிகளுக்கும் மற்றும் அந்த செல்வதற்கு வந்து ஒரு தடையானது நீடித்தது. அதன் பின்பு படிப்படியாக குறைந்து கடந்த 18ஆம் தேதியிலிருந்து இன்று வரை சுமார் 10 நாளைக்கு குதிரைவெட்டி, மாஞ்சோலை போன்ற பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு வந்து வனத்துறை சார்பில் வந்து ஒரு தடையாக விதிக்கப்பட்டு நேற்று ஒரு அறிவிப்பு வந்து வழங்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் இன்று முதல் அங்கு செல்லலாம், மாஞ்சோலை, குதிரைவெட்டி, மணிமுத்தாறு அருவிக்கு செல்லலாம் என்று ஒரு அறிவிப்பானது வெளியிட்டது. இந்நிலையில் வந்து பாத்தீங்கன்னா காலை முதலே இந்த மணிமுத்தாறு சோதனை சாவடியில் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து தற்போது வருகையானது தந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து காத்திருக்கிறாங்க. அந்த வனத்துறையினுடைய பின்புதான் அவர்களை வந்து வாகனங்களை வந்து தீவிர சோதனை செய்து அவர்களுடைய வாகனத்தை வந்து ஷாம்பு, சோப்பு போன்ற பொருட்கள் இருக்கிறதா என்று சோதனை செய்த பின்புதான் அவர்களை அனுமதிக்கப்படுவார்கள். தற்போது 10 நாட்கள் பிறகு இந்த சுற்றுலா பயணிகள் வந்து இந்த வருகையை வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக அவர்களுக்கு இருக்கு. தொடர்ந்து இந்த சுற்றுலா பயணிகளுடைய வருகை வந்து தற்போது தொடங்கியிருக்கிறது. இதில் அகத்தியர் அருவியில் வந்து பாத்தீங்கன்னா தடை அங்கு இல்லை. ஆனால் தொடர்ந்து அங்கேயும் சுற்றுலா பயணிகள் வந்து வருகை வந்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள இந்த மணிமுத்தாறு அருவியில் 10 நாட்களுக்கு பிறகு வனத்துறை இந்த மணிமுத்தாறு அருவிக்கு வந்து குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் வந்து சுற்றுலா பயணிகள் ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். தற்போது வருகையும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஹரிணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.